வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க, நேற்று நடந்த மீட்டிங்க அப்படியே கிறிஸ்துவ சபை கூட்டம் மாதிரியே இருந்துச்சுங்க. அட, இந்த களஞ்சியம் கூட சீமான் கிறிஸ்துவர் தான் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அப்போ கூட பெருசாக டவுட்டு வரலிங்க, அதே மாதிரி இருந்துச்சுங்க. அட மெய்யாலுங்க, மெய்யாலுமேங்க. அங்க என்ன சொல்லுவாங்க? கர்த்தர் இயேசு உங்களுக்கான அரு மருந்து, ஜீவ ரத்தம் உங்களுக்கு பலனை கொடுக்கும், பரிசுத்த ஆவி உங்களுடைய அத்தனை நோய்களையும் குணமாக்கும், ஜீவனுள்ள தேவனுக்கு மட்டுமே மகிமை உண்டாகட்டும். இப்படிதாங்க பேசுவாங்க. இப்படி பேசி முடிச்சோடனையும் என்ன பண்ணுவாங்கன்னா, கூட்டத்தில் குந்தின்னு இருக்கிற ஒரு அக்காவை வர சொல்லுவாங்க. அக்கா வந்து என்ன பண்ணுவாங்கன்னு நான் பண்ணி காட்டுறேன் பாருங்க. முதல்ல இதை கீழே வச்சுக்கின்னு உங்ககிட்ட பேசுகிறேன். எனக்கு மிகப்பெரிய தோல் வியாதி ஒன்று இருந்தது. ப்ளஸ் டூ படித்த டாக்டர்ல இருந்து எம்டி முடித்த டாக்டர் வரைக்கும், போன வாரம் எயித்து ஃபெயிலான டாக்டர் வரையும் பார்த்துட்டு வந்தேன். Normal scan, C T scan, M R I scan, normal x-ray, C T x-ray, M R I x-ray, வேறு என்ன என்ன பரிசோதனைகள் இருக்கோ அத்தனை பரிசோதனைகளையும் செய்து விட்டேன். நான் செய்யாத வைத்தியம் இல்லை, பார்க்காத மருத்துவர் இல்லை. பாட்டி வைத்தியத்திலிருந்து ஃபாரின் வைத்தியம் வரையும் அனைத்தையும் செய்துவிட்டு வந்தேன். என் தோல் வியாதி என்னை கையை நீட்ட முடியாமல் செய்து கொண்டிருந்தது. என்னை பார்த்த ஒவ்வொருவரும் முகம் சுளித்து சென்றார்கள். அப்பொழுது அப்பொழுதுதான் இந்த தேவ மகிமையை குறித்து நான் அறிந்தேன். ஹல்லேலூயா! நாம் தமிழர். என் தந்தை என்னிடம் ஆசிர்வதிக்கப்பட்ட கல்லை கொடுத்திருந்தார். மகளே, இது பரிசுத்த ஆவியால் நிறைந்த கல். இந்த கல்லை காலை சிறிதளவு, இரவு சிறிதளவு என்று உணவுக்கு முன்பும் உணவுக்கு பின்பும் எடுத்து வந்தால் கல்லில் இருக்கும் அந்த மருத்துவ குணம் உன் தோல் வியாதியை விரட்டி அடித்துவிடும். தொழுநோயையே குணப்படுத்தக்கூடிய அற்புத மூலிகை மருந்தானதுதான் இந்த கல். தொழுநோயையே குணப்படுத்த வல்லமை உடையது உன் உன் தோல் நோயை குணப்படுத்தாதா?
அதிகமா இருக்கும். அழுவேன், ஸ்கூலுக்கு என்னால போக முடியாது, எல்லா பசங்க மாதிரி வந்து நடக்க முடியாது, படுத்துன்னு இருந்தா அந்த கை காலை அசைக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த கை மடிப்புல எல்லாம் இருக்கும், அந்த கையை வந்து இப்படி திறக்கும் போது ரத்தம் அப்படி வடியும். அதை பார்க்கும் போது எனக்கு மட்டும் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்புறமா அப்பா படிச்சாங்க, நிறைய படிச்சு இந்த கல்லுக்கு வந்து குடிச்சா தோல் குணவியாதி, சாரி, தொழுநோயை குணப்படுத்தும் அப்படிலாம் வந்து சொல்லி படிச்சிருந்தாங்க. தொழுநோயை குணப்படுத்தும் போது என் பொண்ணுக்கு இருக்க இந்த தோல் வியாதி ஏன் குணப்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மருந்தா தான் கொடுத்தாங்க எனக்கு. ஒரு கிளாஸ் தான், ஒரு கிளாஸ்ல காலையில ஒரு கிளாஸ், சாயங்காலம்.
சாயந்தரம் ஒரு கிளாஸ் மட்டி வலிச்ச கல்ல இறக்குன உடனே அப்படியே எனக்கு கிட்ட வந்து கொடுப்பாங்க. அதை நான் டெய்லியும் மருந்தா தான் எடுத்துக்கினேன். அதை குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அந்த தோல் வியாதி அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கூட வரல. ஆனா எனக்கு நிறைய வந்து மருத்துவம் நான் எடுத்திருக்கேன். நிறைய மருத்துவம் நான் பார்த்து இருந்து அப்படி அப்படியே சரியாயினே வரும், மறுபடியும் வந்துடும். ஆனா கல்லு குடிச்சதுக்கு அப்புறம் அது அந்த தோல் வியாதிக்கான சிம்டம்ஸ் எனக்கு அதுக்கப்புறம் காட்டவே இல்லை. அதுக்கப்புறமா தான் இந்த கல்லு மேல ஒரு லவ் வந்து மறுபடியும் நான் வந்து பனை மரம் ஏற கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அறிந்தேன், மகிழ்ந்தேன், பூரித்தேன். எனக்கு தினமும் நான் அந்த கல்லை அவர் சொன்ன வகையிலேயே பருகி வந்தேன், பருகி வந்தேன், பருகி வந்தேன். என் தோல் வியாதியிலிருந்து என்னை குணமாக்கியது ஒத்த பண மரத்துக்கள், ஒத்த பண மரத்துக்கள், ஒத்த பண மரத்துக்கள். இதை நான் எங்கு வந்து வேண்டுமானாலும் சாட்சி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கல்லின் மகிமையே மகிமை. அந்த கல்லின் மகிமையை நமக்கு எடுத்து சொல்ல வந்த அந்த தேவகுமாரன் தான் இந்த கல் சைமன். எல்லாம் சைமனே, எனக்கெல்லாம் சைமனே, கல்லை உண்டு தொல்லை நீங்கி வந்தேன் நான் ஐயா. மெய்யாலுமே அந்த குழந்தை பேச சொல்ல இப்படித்தாங்க இருந்துச்சு. எனக்கே ஒரு நிமிஷம் டவுட் வந்துருச்சுங்க. அட இது கல்லு மாநாடா இல்ல கர்த்தர் இயேசு மாநாடான்னு. இப்படி ஒரு அன்பு சகோதரி, இப்படி நீ கல்லை குடித்தால் உன் தொழுநோய் பூரணமாகும் என்று ஒரு சகோதரி சாட்சி சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட தம்பிகள் தற்குறிகள் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள். சொல்லுங்கள், கல்லே துணை. கல் ஒரு மருந்து, அது விஷம் அல்ல. இந்த கல்லை பற்றி நம்மறை என்ன சொல்கிறது என்று தெரியுமா? கல் உண்ணாமைன்னு எழுதல, கல் உண்ணுன்னு எழுதியிருக்காரு. அப்புறம் எதுக்கு இங்க ஆமையை சேர்த்துறாங்கன்னு கேக்குறீங்களா? வள்ளுவனுக்கே தெரிஞ்சிருக்கு, என்னுடைய பேரன் என்னுடைய முப்பேரனே வருவான், அவன் வந்து நான் ஆமையை சாப்பிட்டேன்னு சொல்லுவான். இவர் ஆமையை பத்தி பேசுவாங்கன்னு வள்ளுவருக்கு முதல்லயே தெரிஞ்சதுனாலதான் கல் உண் ஆமை அப்படின்னு எழுதியிருக்காரு. கல் உண், கல் உண் ஆமை, ஆமைக்கறி. கல் உண் ஆமைன்னு படிச்சது அது உங்க தப்புங்க. கல் உண் ஆமைக்கறி. இப்ப இந்த படிச்ச பொண்ணு சொல்றதை கேட்டு உங்களுக்கு பெரிய நம்பிக்கை வந்திருக்காது. பாத்தீங்களா, நானும் பேச சொல்ல ஸ்லாங் அப்படியே விட்டுக்கினேன். இப்போ அந்த குட்டி பாப்பா பேசுனதா எல்லாம் காது கொடுத்து கேட்டீங்களோ? குட்டி பாப்பாவை யாராவது கூட்டிட்டு வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு கூட உங்களுக்கு தோணலாம். அந்த குட்டி பாப்பாவையே கூட்டிட்டு வர ஒரு ஆன்ட்டி சொன்னா நீங்க நம்புவீங்களோ? சகோதரி, இந்த கல் எப்படி உணவானது என்று இந்த சமூகத்துக்கு நீங்க கொடுங்க. எல்லாம் கல்லப்பா, நமக்கு எல்லாம் கல்லப்பா, கல்லை உண்டு வந்தால் இது மருந்து உனக்கப்பா. எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் தான் சகோதரியோட சகோதரி பேசுறேன்.
சாராயமா அது கலப்படம் செய்யறாங்க, அது செய்றாங்க, இது செய்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க. அதுல இருக்கிற மருத்துவ குணம் நமக்கு வரக்கூடாது சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க.
அப்படின்னு அவங்க கிட்ட புரியுற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து சரிம்மா நாங்க குடிச்சு பார்க்குறோம் சொல்லி நிறைய பேர் போய் குடிச்சாங்க. நீங்க சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், எங்க தாத்தாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் கிடைக்காத அந்த கல் என் பிள்ளைங்களுக்காச்சும் கிடைக்கணும் சொல்லி பாண்டியன் தோழர் வீட்டுக்கு போயிட்டு பணம் விதை எடுத்துன்னு வந்து எங்க வீடு ஃபுல்லா நட்டு, எங்க பாப்பா நீ பெருசாகி கல் இறக்கி நீ குடிக்கணும், உன் பசங்களுக்கும் அதை கொடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். நன்றி.
இது இதுல விஷம்னு சொன்னாங்க, குடிச்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கன்னு சொன்னேன். ஜீவ மகிமையான கல்லின் மகிமை தெரியாம இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு அருமருந்து. கவம், பித்தம், வாயு இப்படிப்பட்ட எல்லாத்தையும் கரை கரைக்கக்கூடிய அருமருந்து தான் இந்த கல்லு. நேத்து சாப்பிட்ட மலைப்பாம்புல இருந்து நாளைக்கு சாப்பிட போற மாங்காய் வரைக்கும் இது எல்லாத்தையும் கரைச்சு உங்களுக்கு பலன் கொடுக்கறது தான் இந்த கல்லுங்க. குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. இது குடிச்சு பார்த்தவங்க அருந்தி பார்த்தவங்க சொல்றது தான் இந்த கல். இது வரைக்கும் சகோதரி சொன்ன சாட்சியை நான் ஏத்துக்கிறேன். அடுத்த வார்த்தையை மட்டும் கேளுங்களேன். சகோதரி எதில் அடிக்கலாம்னு நீங்க சொல்லுங்க. என் தாத்தனுக்கு கிடைக்காதது, எங்க அப்பனுக்கு கிடைக்காதது, எனக்கு கிடைக்காதது உனக்கு கிடைக்கணும். அதாவது என் பிள்ளைக்கு கிடைக்கணும். எரும மாடு எரும மாடு அப்படின்னு திட்டணும்னு ஆசைதான். ஆனா திட்டக்கூடாது சகோதரி, நீங்க அறியாமையில பேசிட்டு இருக்கீங்க. ஏங்க, சங்க காலத்துல இருந்து சங்கம் இருக்கிற காலம் வரைக்கும் இவங்க கல்லு குடிக்காம இருந்த நாளே கிடையாது. ஆனா சங்க காலத்திலையும் படிச்சுட்டு இருந்தோம். ஆனா இடையில படிப்பே கிடைக்காமாச்சு. உங்க தாத்தனுக்கும் அப்பனுக்கும் கிடைக்காம போனது குடிப்பு அல்ல சகோதரி, படிப்பு. என்னங்க சகோதரி, பிள்ளைய படிக்க வைக்கணும்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்போம். என் புள்ள வருங்காலத்துல குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீடு சுத்தி பனை மரத்தை வரத நட்டு வச்சிருக்கீங்க. தாகத்துக்கு குடிப்பா, சோத்துக்கு என்ன பண்ணுவா? அதுக்கு படிக்கணும்ல. சோத்துக்கு என்ன வழி பண்ணி வச்சிருக்கீங்க? எரும மாட்டுக்கு பிறந்த எரும மாடுன்னு சொல்லணும்னு ஆசைதான். நல்லா கேட்டுக்கங்க சகோதரி, இந்த நாய் பேச்சை கேட்டு உங்க பிள்ளைக்கு உங்க பிள்ளைக்காக வீட்டை சுத்தி பனை மரத்தை வச்சிருக்கீங்க. ஆனா உங்க பிள்ளைக்கு பனை மரத்தை வையின்னு சொல்றாங்கல்ல, அவன் பிள்ளைகளை ஃபாரின் ஸ்கூல்ல படிக்க வச்சுட்டு இருக்கான். இங்கிலீஷ் பையன் இங்கிலீஷை பட்டையை கிளப்புவான். வீட்டில் பிரத்யேகமாக சொல்லித்தான் அனுப்புவாங்க, கல்லை குடிச்சிடாத கல்லை குடிச்சிடாத மகனே நீ படி. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆனா இந்த குடின்னு சொன்னது உனக்கு இல்லடா மகனே, இந்த ஊருக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்படி அந்த கல்லு புனிதம் அப்படின்னா நீ இப்போ உன் குழந்தைய கூட்டிட்டு வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி அவனும் அவன் குழந்தைய கூட்டிட்டு வந்திருக்கணும்ல. ஏன் அவன் குழந்தை மட்டும் பகுசா பகுமானமா தான் படிக்கணுமா?
ஏன் இந்த சீமானோட பையன் நாய் வந்து இதை குடிக்காதா? நல்லா கேட்டுக்கங்க, சீமான்கிற நாயை திட்டுறது தான் நம்ம நோக்கம், அவன் பையனை திட்டுறது அல்ல. இவன் பையன் மேலே நமக்கு என்ன கோபம்னா, ஒரு நாளும் நீ அப்பன் சொல்றத கேட்டதே கிடையாது, அதை இந்த உலகத்துக்கு சொல்லுன்னு தான் சொல்றோம். தமிழை தான் பேசணும்னு சொல்றான், ஆனா நீ உன் ஸ்கூல்ல அதை பேசுனதே கிடையாது, எங்களையெல்லாம் அதைத்தான் பேசணும்னு சொல்றான். அதுக்கப்புறம் கள்ளுக்குடி கள்ளுக்குடி கள்ளுக்குடின்னு சொல்றான். என்னைக்காவது உன்னை குடிக்க வச்சிருக்கானா? நீ சொல்லணும்ல, எங்க அப்பன் ஊருக்கு தான் உபசே உபதேசம் பண்ணுவான், வீட்டுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்கணும்ல. ஏன்னா நீ திக்கிற சோறு, போட்டிருக்கிற யூனிஃபார்மும், நீ போகிற ஸ்கூலும் உங்கள் அப்பன் சம்பாதிச்சது கிடையாது. எவன் எவனோ சம்பாதிச்ச பணத்தை வாங்கித்தான் பிச்சை எடுத்து உங்கள் அப்பன் செலவு பண்ணிட்டு இருக்கான். அன்பு சகோதரி, பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படிங்கிறத தான் சீமான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கே பிச்சை போட்டுக்கிட்டு இருக்கிற நீயே, அவனுக்கே பிச்சை போட்டுக்கிட்டு இருக்கிற நீயே என் புள்ள குடிச்சே ஆகணும்னு நிற்கிறியே. உனக்கு தமிழ்லயே சொல்கிறேன், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் காட்டை விற்று மருந்து குடித்தாலும் விற்றது விற்றது தான் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அந்த மருந்தை குடிச்சிட்டு விற்றதை திரும்பி வாங்கினதும் கிடையாது. உண்மையாலுமே அவ்வளவு கஷ்டமாக இருக்குங்க இந்த பிள்ளைங்கள்லாம் பேசுகிறத கேட்டு. உங்கள் அப்பனுக்கும் தாத்தாவுக்கும் இங்கே கிடைக்காம இருந்தது, இந்த சமூகம் கொடுக்காம இருந்தது படிப்பு படிப்பு படிப்பு. இந்த திராவிட ஆட்சியில், இந்த திராவிட மாடல் ஆட்சியில் படிக்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளவு வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. புதுமை பெண், தமிழ் புதல்வன், மாடல் ஸ்கூலு, நான் முதல்வன், இந்த மாதிரி நிறையா படிக்கிறதுக்கு மட்டுமே அவ்வளவு கேம்பெயின்ஸ் பண்ணிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு. அதுதான் திராவிட மாடல். தமிழ் தேசியம் குடி குடிங்குது, அதில் ஏறி நின்று நான் குடிச்சே தீருவேங்கிறீங்க. அப்படியெல்லாம் பேசக்கூடாது சகோதரி, பேசிடவே கூடாது. இப்படியெல்லாம் நீங்கள் பேச வேணாம்னு சொல்லி தான் நாங்களே பேசிக்கிட்டு இருக்கோம். நாம் அனைவரும் சேர்ந்து நல்லதையே பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.